ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ வந்து ஒரு சிம்பிளான ஒரு லஞ்சும் அதோட வந்து ஒரு சில திங்ஸ் பற்றி, அது வந்து எந்த அளவுக்கு எனக்கு உபயோகமாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இப்போ வாங்க வீடியோவுக்கு போயிடலாம். இன்றைக்கி லஞ்சு பார்த்திங்கன்னா ஒரு சிம்பிளான லஞ்ச் மெனு தான். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு தக்காளி சாதமும் அதுக்கு சைட் டிஷ்ஷாக ஒரு பச்சடி, அதோட முட்டை வந்து அவிச்சிட்டு ஒரு பாசிப்பருப்பு பாயசம் வைக்க போகிறேன். அவ்வளோதான் இன்றைக்கி லஞ்சு. இப்போ இதுக்கு வந்து தக்காளி சாதத்துக்கு வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் எண்ணெயில் நல்லா வதக்கிட்டு அதோட தக்காளி ஒரு நாலஞ்சு தக்காளி சேர்த்து அதையும் வந்து நல்லா வதக்கிடுறேன். தக்காளி நல்லா வதங்கின பிறகு நம்ம அடுத்தடுத்த மசாலா எல்லா பொருளையும் வந்து ஒன்று ஒன்றா வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நீங்கள் தமிழில் பார்த்துருப்பீங்க, அதில் வந்து கிச்சனில் நான் யூஸ் பண்ணக்கூடிய சில உபயோகமான பொருட்கள் அப்படின்னு போட்டிருப்பேன். ஆமாங்க, நான் வந்து ஒரு சில பொருட்களை இல்லை எதுவுமே வந்து நான் இப்போ வாங்கலை, எல்லாமே வந்து ரொம்ப முன்னாடி வாங்கினது தான். பட் வந்து அதில் வந்து எனக்கு வந்து எது ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லி தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இதில் வந்து எல்லா நிறைய பொருள் எல்லாருமே வச்சுருக்கலாம். பட் வந்து ஒரு சிலர் வந்து ஒரு சில பொருள் வேணுமா வாங்கலாமான்னு யோசனை பண்ணிகிட்ருக்கலாம். அவங்களுக்கு வேணால் இந்த வீடியோ வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். பட் வந்து அதை தான் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து தக்காளி வந்து இன்னும் வதங்கலை, கொஞ்சம் நல்லா நல்லா வதங்கின பிறகு நம்ம சேர்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க தான் வந்து அந்த ரைஸ்லாம் வந்து அது சேர்ந்து நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் நேரம் குக்கரை வந்து மூடி வச்சுட்டு அந்த தக்காளி நல்லா குழஞ்சி மசிஞ்சு வர அளவுக்கு மூடி வச்சு அதை நல்லா வேக வச்சுக்கலாம். இங்கே வந்து பக்கத்துலேயே வந்து முட்டை வெந்துட்டுருக்கு. அதோட அரிசியமும் வந்து சாதத்துக்கு களைஞ்சி ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ தக்காளி நல்லா வெந்த பிறகு நம்ம அரிசியை சேர்த்துட்டு நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி, உப்பு எல்லாமே சேர்த்துட்டு குக்கரை வந்து நான் சிம்மிலே வச்சுருவேன். சிம்மிலே வச்சுட்டு ஒரு டென் மினிட்ஸ் கழித்து அதுக்கப்புறம் ஹையில் வச்சு ஒரு விசில் வச்சு நான் ஆஃப் பண்ணேன் அப்படின்னு சொன்னாக்கா எனக்கு வந்து சாதம் வந்து ரெடி ஆகிடும். பெரும்பாலும் இந்த சா குக்கரில் வைக்கிறது வந்து ஒவ்வொரு குக்கரும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இப்போ நம்ம சொல்லக்கூடிய விசில் வந்து மற்றவங்களுக்கு வந்து உபயோகமாக இருக்காது. அதுக்கேற்ற மாதிரி அவங்கவுங்க குக்கருக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து விசில் வச்சுக்கிறது தான் நமக்கு பெஸ்ட்டு அப்படின்னு எனக்கு தோணுது. இப்போ சா அரிசியும் சேர்த்துட்டேன். இந்த லைட்டாக வதக்கிட்டு நம்ம தண்ணியும் உப்பும் மட்டும் சேர்த்து குக்கரை மூடி வச்சிடலாம். அதோட வந்து நம்ம லஞ்ச் வேலை முடிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா நம்ம மறுபடியும் வந்து நம்ம போயிட்டு அந்த என்னென்ன திங்ஸ் அப்படிங்கிறத வந்து நம்ம ஒரு கிளான்ஸ் வந்து அப்படியே பார்த்துடலாம். அந்த திங்ஸ் எல்லாமே நம்ம பேசிக்காக நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணக்கூடிய திங்ஸு தான். ரொம்ப பெரிய பிரம்மாண்டமான திங்ஸ்லாம் கிடையாது. பேசிக்கான திங்ஸை அதே வந்து நமக்கு ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கக்கூடிய திங்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அவ்வளோதான். இங்கே வந்து முட்டையும் வந்து வெந்துருச்சு. இப்போ வந்து முட்டையை எடுத்து ஓரமாக வச்சுட்டு இப்போ பாசிப்பருப்பு பாயசம் சொன்னேன் இல்லையா, அதுக்கும் வந்து ரெடி பண்ணிக்கலாம். ரெடி பண்ணிவிட்டு அதை குக்கரில் சேர்த்து வேக வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா அடுத்து வந்து பாயசம் அப்புறம் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடிய திங்ஸ் வந்து இந்த டப்பா தான். நம்ம கிச்சன் அப்படின்னாலே நமக்கு வந்து இந்த ஸ்டோரேஜ் கண்டெய்னர் தான் வந்து ஃபஸ்ட்டு வந்து லேடிஸ்க்கு தோணும். அப்படி பார்க்குறவ இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் டப்பா வந்து நான் ஆன்லைனில் தான் பர்ச்சேஸ் பண்ணேன். பட் வந்து இது ரொம்பவே சூப்பராக இருக்குது. இது வந்து நல்லா பார்க்குறதுக்கு வந்து நம்ம என்ன திங்ஸ் வச்சுருக்கோம் அப்படிங்கிறதுக்கு மேலே வந்து விசிபிளாக இருக்கும். அதே அந்த மேலே இருக்கக்கூடிய லிட்டு வந்து கிளாஸுன்னு நான் நினச்சேன். பட் அது வந்து கிளாஸ் கிடையாது, ஒரு வகையான ஃபைபர் தான். பட் வந்து அது வந்து கீழே போட்டால் உடைய உடையவும் உடையாது. அதே போல் எந்த ஸ்க்ராட்சும் ஆகலை. நான் இப்போ இது வாங்கி வந்து ஒரு அஞ்சு வருஷம் ஆகுது. ஆனால் வந்து அப்படியே தாங்க இருக்குது. எனக்கு எந்த ஸ்க்ராட்சும் ஆகலை. நல்லா லைஃப் வந்து சூப்பராக கொடுக்குது. இது போல் ஒரு செட் ஆஃப் வந்து சிக்ஸ் கண்டெய்னர் வந்து நான் வாங்கியிருந்தேன். அதை தான் வந்து நான் நம்ம கிச்சன்லேயும் வந்து நான் பார்த்துருப்பீங்க. நம்ம கிச்சன் க்ளீனிங் வீடியோவில் கூட நீங்கள் பார்த்துருக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ இப்படி தான் நான் வந்து அதை கிச்சனில் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கிறேன். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய பொருள் இது பார்த்திங்கனாக்கா இந்த பேன் ஆர்கனைசர் தான். இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க எனக்கு. எனக்கு இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாண்டு நம்ம எடுக்கும்போது பார்த்திங்கன்னா வெயிட்டே இருக்காது, லைட் வெயிட்டாக தான் அந்த ஸ்டாண்டு இருக்குது. பட் வந்து நான் இது வாங்கும்போது கூட இந்த இந்த அளவுக்கு வந்து நல்லா வெயிட் தாங்கும் அப்படின்லாம் நான் நினைக்கவே இல்லை. சரி, ஏதோ ஒரு இடத்த வந்து அடைக்காமல் நம்ம ஒரு சில திங்ஸ் வச்சுக்கலாம், ஓரளவுக்கு லைட் வெயிட்டான திங்ஸ் வச்சுக்கலாம் அப்படின்னு தான் நினச்சேன். பட் இது வந்து நல்ல வெயிட்டான பொருள் வச்சா கூட நல்லாவே வந்து வெயிட் வந்து நல்லா தாங்கிக்குது. நல்லா வளைஞ்சு வளையவும் இல்லை. இது கிட்டத்தட்ட இது வாங்கி நான் ஒரு ரெண்டு ரெண்டரை வருஷம் இருக்குது. நான் ஹெவியான திங்ஸ் தான் இதில் வந்து நான் ப்ளேஸ் பண்ணியிருக்கேன். பட் வந்து நான் வளையவும் இல்லை, அந்த கோட்டிங் எதுவுமே போகலை. பட் வந்து ஸ்டாண்டு பார்த்திங்கன்னா வெயிட் இல்லாமல் தான் இருக்குது. ஆனால் நல்லா வந்து உழைக்கிது. இது ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது எனக்கு. ஒரு நாலஞ்சு பொருள்னாலும் அதை வந்து நம்ம அப்படியே இடத்த அடைக்காமல் நம்ம வந்து இதில் வந்து அடுக்கி வச்சுக்கலாம். இது வந்து நம்ம வெர்டிக்கலாகவும் வச்சுக்கலாம், ஹரிசாண்டலாகவும் வச்சுக்கலாம். அடுத்து இந்த பொருள் பார்த்திங்கன்னா அயன் கடாய். இது வந்து நான் ஆன்லைனில் வாங்கலை, பட் எங்கள் ஊரில் தான் வாங்கினேன். எங்கள் ஊரில் வந்து நிறைய பொருள் வந்து ஃபேமஸ்ங்க. பொதுவாக பார்த்திங்கன்னா வெற்றிலை, அதோட வந்து கோயில், எந்த ஊர்னு கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டுபிடிச்சின்னா கமெண்டில் சொல்லுங்கள். அதோட இந்த பொருளும் இரும்பு பொருளுக்கும் ரொம்ப வந்து ஃபேமஸ் எங்கள் ஊர். பட் அப்படி இருக்கப்ப நான் அதை வந்து நேரடியாக போய் வாங்குறது தான் பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு நேரடியாகவே போய் வாங்கின்னு வந்தேன். அதில் வந்து இந்த கடாய் வந்து சூப்பராகவே இருக்குது. நல்ல வெயிட். ஆனால் அந்த கடாயை விட இந்த ஸ்கில்லெட் இருக்குது பார்த்திங்க, இது இன்னொரு பங்கு வந்து வெயிட்டு ஜாஸ்தியாக இருக்கும். பட் வந்து நல்லாவே லைஃப் கொடுக்குது. இது வாங்கியும் ஒரு ரெண்டு வருஷம் இல்லை மூணு வருஷம் இருக்கும். நல்லாவே வந்து உழைக்கிது. நான் இதை வந்து எப்படி நான் ஸ்டோர் பண்ணியிருக்கேன் அப்படின்னு, இதை எங்கே வந்து நான் அடுக்கி வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம இப்போ பார்த்தோம் இல்லையா அந்த ஆர்கனைசர், அதில் தான் வச்சுருக்கேன். பட் வந்து இந்த ஸ்கில்லெட்டை வந்து ஒரு கையால் நம்மளால் தூக்கவே முடியாது. கண்டிப்பாக ரெண்டு கையை வச்சு தான் நம்ம தூக்க முடியும். அந்தளவுக்கு நல்லா வந்து ஹெவியான அயன் இல்லைங்களா, நல்லாவே நம்ம அந்த பேனை விட இது வந்து இன்னுமே வந்து ஹெவியாக இருக்கும். இப்போ இதில் வந்து நான் மேலே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேன் தான். இது வந்து சும்மா ஆப்பம் ஊற்றுற பேன் தான். அது கொஞ்சம் வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்கும், நான்ஸ்டிக் தான் அது. இப்போ இதில் தான் பார்த்திங்கன்னா நான் இதை வந்து அடுக்கி வச்சுருக்கேன். பட் நான் கூட இது போக போக வளைஞ்சிருமோ அப்படின்னு சொல்லி நினச்சேன். பட் வந்து இப்போ ரெண்டு வருஷமாக வச்சுருக்கிறேன். பட் எந்த ஒரு ஃபால்ட்டுமே இல்லை. நல்லா வந்து நமக்கு நல்ல ஒரு ஸ்பேஸ் சேவிங்காகவும் இருக்குது இந்த ஆர்கனைசர். அதனால தான் சொல்கிறேன். பட் இதில் நிறைய பொருள் நீங்கள் வச்சுருக்கலாம். பட் இருந்தாலும் நான் உபயோகப்படுத்துறதில் எனக்கு பயனுள்ளதாக இருக்கிறது அப்படிங்கிற வகையில் தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம அடிக்கடி இருக்கக்கூடிய பொருளை வந்து நல்லா மேல் பக்கமாக வச்சுட்டு, இப்போ தோசைக்கல்லாம் அடிக்கடி எடுப்போம் இல்லைங்களா, அதனால் நம்மளுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி நம்ம அடுக்கி வச்சுக்கலாம். அதே மாதிரி நம்மளோட இடம் வசதிக்கு ஏற்ற மாதிரி இப்படி ஹரிசானலாகவும் வச்சுக்கலாம், வெர்டிக்கலாகவும் வச்சுக்கலாம், எப்படி வேணாலும் நம்மளோட விருப்பத்துக்கு ஏற்ற போல் அடுக்கி வச்சுக்கலாம். பட் வந்து ஸ்டாண்ட் வந்து வெயிட் வைஸ் நீங்கள் எவ்வளோ வச்சாலுமே நல்லாவே தாங்குது. அதை தான் நான் வந்து சொல்ல வர்றது. இதில் மெயினாக இந்த பேன் ஆர்கனைசர் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லுங்க. நல்லா வந்து இடத்த அடைக்காமல் நல்லாவே உழைக்குது. நம்ம கொடுத்த காசுக்கு ஒர்த்துன்னு தான் சொல்லலாம். இது வந்து ஆன்லைனில் தான் வாங்கினேன். அந்த இதிலே டபுள் சைடு இருக்கிற மாதிரியே இருக்குது. பட் வந்து நான் வந்து சிங்கிள் பீஸ் மட்டும் வாங்கினேன். அடுத்து இது பார்த்திங்கன்னா இந்த அண்டர் கேபினெட் ரேக் வந்து இது வந்து மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம கிச்சன்லேயும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது ஏதாவது ஒரு ஷெல்ஃபில் வந்து நம்ம இது பண்ணி வைக்க வேண்டியது தானே, அதில் வச்சு நமக்கு அந்த இன் பிட்வீன் கேப்பில் உங்களுக்கு எந்த மாதிரி திங்ஸ் வைக்கலாமோ அப்படி நீங்கள் எது வேணாலும் வச்சுக்கலாம். இது வந்து நான் கிச்சனில் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இதே வந்து பசங்களுக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா கூட அவங்க வந்து ஒரு ரெண்டு மூணு புக்ஸ் அடிக்கடி எடுக்கக்கூடியதான டைரி அந்த மாதிரி திங்ஸ் வச்சுக்கலாம். அந்த மாதிரி நமக்கு டக்குன்னு எடுக்கக்கூடிய ஹேண்டியாக இருக்கக்கூடிய பொருள்கள் வந்து எது வேணாலும் நம்ம இதில் வந்து அடுக்கி வச்சிடலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா இதை எப்படி யூஸ் பண்ணுறேன்னு சொன்னால், கிச்சனில் இந்த போல் கரண்டி வந்து வச்சிடறேன். ஷெல்ஃபில் வந்து இதை ஷெல்ஃபு கீழே வந்து இதை சொருவிட்டு அது கீழே வந்து கரண்டி வச்சு இப்படி தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அடுத்து இந்த பொருள் பார்த்திங்கன்னா நைட் லேம்பு. இது ரொம்பவே வந்து சூப்பராக பார்க்குறதுக்கு ரொம்ப சிம்பிளாக க்யூட்டாக இருக்கும். பட் வந்து அது நைட்டு போட்டோன்னா ரொம்ப அழகாக இருக்கும். அது மல்டி கலரில் அந்த லைட் எரியும், ரொம்பவே சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. இது வந்து பகல் பகலில் எடுத்ததுனால ரொம்ப அந்த வெளிச்சம் வந்து எந்தளவுக்கு உங்களுக்கு தெரியுதுன்னு தெரில. நைட்டில் வந்து அந்த கலர் வந்து ரொம்ப அழகாகவே தெரியும். பாருங்கள், இப்போ ஒவ்வொரு கலராக மஷ்ரூம் மாதிரி இருக்குது. பட் வந்து கலர் வந்து அப்படியே சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும்.
இதுவும் வந்து வாங்கி வந்து நாலஞ்சு வருஷம் இருக்கும். அப்போ வாங்கும்போது இது வந்து ஒன் ஃபிஃப்டின்னு வாங்கினாங்க. இது வாங்குறதே ஐடியா இல்லை, எனக்கு தெரியவே தெரியாது. ஹஸ்பண்ட் தான் வாங்கிட்டு வந்தாங்க. ஆனால் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. ஃபோட்டோவும் இன்னும் சூப்பராகவே இருந்துச்சு. அது இன்னமும் வந்து என் வீட்டில் இருக்குது. அடுத்து இந்த ஸ்டாண்டு, இது வந்து பிளேட் வைக்கிறதுக்கான ஸ்டாண்டு தாங்க. நார்மலாக வந்து பிளேட் வைக்கிறதுக்கு ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி வச்சுருப்பாங்க. சிலர் வந்து டம்ளரு, கரண்டி எல்லாமே போட்டு வைக்கிற மாதிரி சேர்ந்த மாதிரி வச்சுருப்பாங்க. சிலர் இதில் வந்து நான் பிளேட்டு மட்டுமே வைக்கிற மாதிரி இப்படி வாங்கியிருந்தேன். இதுவும் வந்து இங்கே லோக்கலில் தான் வாங்கினேன். இதில் இது ரொம்பவே வந்து நமக்கு வசதியாக இருக்கும். இப்போ பிளேட்டு வந்து நம்ம ஒன்று மேலே ஒன்று அடுக்கி வைப்போம். அப்படி வைக்கும்போது நம்ம எடுக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இப்படி தனித்தனியாக நம்ம அடுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா நமக்கு அதை ஹேண்டில் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நம்ம வச்சுருக்கும் போது அந்த இடமும் கொஞ்சம் நீட்டாக நமக்கு தெரியும். அதுதான் அதில் அட்வான்டேஜ். இதில் இதுவும் வந்து நான் வாங்கும்போது one fifty or two hundred அந்த ரேஞ்சில் தான் வாங்கினேன். அதே இந்த சின்ன ஸ்டாண்டு பார்த்திங்கனாக்கா இது வந்து சின்ன சின்ன பிளேட்டு இந்த மாதிரி சைட் டிஷ் வைக்கிறதுக்கு ஸ்நாக்ஸ் சாப்பிட வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி பிளேட்டை இப்படி அரேஞ்ச் பண்ணிடலாம் தனியாக. இதுவுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க எனக்கு. இப்படி தான் நான் வந்து அடுக்கி வச்சுருக்கேன். இதில் ஒன்று ரெண்டு பிளேட்டு மிஸ்ஸிங்கு, அது எல்லாம் கழுவ இருந்ததுனால அதை அடுக்காமல் கேப்பு இப்போ தெரியுது. அடுத்து அதுக்குள்ளே அதெல்லாம் கழுவி காய வச்சுருக்கேன். காய வச்சுட்டு அடுத்து இன்னொரு கிளிப்பிங்ஸ் எடுத்தாச்சு பாருங்கள். எல்லாத்தையும் ஃபில் பண்ணி எடுத்தாச்சு. இது இப்படி இப்படி வைக்கும்போது நமக்கு பிளேட் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம நான் கழுவிட்டு காஞ்ச பிறகு அடுக்கி வச்சாலும் நல்ல ஒரு நீட்டாக இருக்கும் கிச்சனை பார்க்குறதுக்கு. இப்போ லஞ்சும் ரெடி ஆகிடுச்சு. சாதம், முட்டை, பச்சடி, பாயாசம், அவ்வளோதாங்க. வீடியோ இதோட முடியுது. கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.